அனைவருக்கும் வணக்கம். vivasaayi chinnam குறித்த நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வழக்கை அவசரமாக விசாரணைக்கு எடுப்பதற்காக நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருந்தது. அந்த வகையில் இன்னைக்கு காலையிலிருந்து எல்லோரும் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க. எல்லோரும் அப்படிதான் இருக்கிறோம். 10 மணியிலிருந்தே எப்போ சின்னம் கிடைக்கும், எப்போ தீர்ப்பு வரும், வழக்கு விசாரணை எப்போ வருது என்கிற ஒரு பெருத்த ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்துட்டு இருக்கிறோம். காலையில் 10 மணிக்கே வழக்கு விசாரணைக்கு வரும் என்கிற பேச்சுகள் எல்லாம் இருந்தது. 10 மணி முதல் 11 மணிக்கே வந்துடும்னு. அந்த அடிப்படையில் ஒரு 3-4 மணி நேரமாக தீர்ப்பு வருமா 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 என்கிற எதிர்பார்ப்போடு தான் இருந்து வருகிறோம். சற்று முன்பு உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு அப்டேட் ஒன்று கிடைத்திருக்கிறது. அது என்னன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உங்களுடைய பிரச்சனை என்ன என்பதை நீங்கள் வந்து மின்னஞ்சலில் ஒரு மனுவாக எனக்கு அனுப்புங்க, அதை படித்து பார்த்துவிட்டு இன்றைய விசாரணை எல்லாம் முடிவடைந்ததற்கு பிறகு இறுதியாக நான் முடிவெடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி சார்பாக அந்த மனுவை அவர்களுக்கு அனுப்பக்கூடிய வேலைகள் எல்லாம் நடந்து வருகிறது. இன்றைய வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் மற்ற வழக்குகள் எல்லாம் விசாரணை முடிவடைந்ததும் இறுதியாக இந்த வழக்கு குறித்த முடிவை உச்சநீதிமன்றம் தெரிவிக்கும். கொஞ்ச நேரம் கூட பொறுத்திருங்க. விரைவில் vivasaayi chinnam கிடைக்குமா கிடைக்காதா என்கிற தகவல்கள் கிடைக்கும். நன்றி.